ஐந்தாவது டெஸ்டுடைய முதல் நாளில் மக்கள்லாம் க்ரௌடெல்லாம் ஃபுல்லாக ஆடியன்ஸ்லாம் அந்த பெஞ்சில் அமர்ந்துருக்கிறாங்க. திடீர்னு ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, கையில் லெஃப்ட் ஹேண்டில் கட்டு போட்டு உள்ளே நுழையிறாரு. அவர் நுழையக்கூடிய சமயத்தில் பின்னாடியே காவலர்கள், மருத்துவர்கள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே வந்து நிற்கிது. மக்கள்லாம் அவ்வளோ பெரிய அப்ளாஸ் பண்ணுறாங்க. நமக்கு புரியல. மக்கள் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய கிரிக்கெட் வாரியமாகட்டும், அதே மாதிரி இங்கிலாந்து ஆஸ்திரேலியாவுடைய கிரிக்கெட் பிளேயர்கள் எல்லாமே லைனாக நின்று கிளாப் பண்ணி அவர் வந்து வரவேற்கிறாங்க. யாரப்பா பொதுவாக இப்படி நிற்கிறாங்க அப்படின்னாலே முன்னாள் பிளேயர் அல்ல ரிட்டையர் ஆகக்கூடிய பிளேயர், இவங்கள தான் கண்ணியப்படுத்துவதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா எழுந்து நிற்பாங்க. அப்போ அப்போ கை உடைஞ்ச நபர் வந்து முன்னாடி கிரிக்கெட் பிளேயரா அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் யோசிக்கக்கூடிய வேலையில தான் ஆஸ்திரேலியாவுடைய கிரிக்கெட் வாரியம், ஆஸ்திரேலியாவுடைய மக்கள், குறிப்பாக ஆஸ்திரேலியாவுடைய அந்த நாட்டுடைய பிரதமர், இவங்க எடுத்த ஒரு முடிவு என்பது இன்னைக்கு உலக உலக மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறி இருந்துச்சு. அது என்ன நிகழ்வுன்னா, இந்த கை கட்டு போட்டிருந்தார்ல, அவர் யார் தெரியுமா? கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா இதே சிட்னியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஒரு கடற்கரையில் வந்து துப்பாக்கி சூடு நடந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த துப்பாக்கி சூடு நடக்கக்கூடிய சமயத்தில் ஒருத்தர், அவர் ஒரு பழக்கடை வைத்திருக்கக்கூடிய நபர், அவர் பேர் தான் அகமது அல் அகமது என்று சொல்லக்கூடிய நபர். அவர் தன் உயிரை பணயம் வைத்து மீத உயிர் உயிர்களெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன் உயிரை பணயம் வைத்து அந்த துப்பாக்கிதாரியை பிடிச்சி மடக்கி பாதுகாத்தார். அதில் அவர் கையில் சுட்டதில் வந்து அவருக்கு காயமடைஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நபரை கண்ணியப்படுத்துவதற்காகத்தான் ஆஸ்திரேலியாவுடைய கிரிக்கெட்டில் வாரியம் என்ன பண்ணியிருக்குன்னா, இவர் அழைச்சிருக்கு. அவர் மட்டும் கிடையாது, இந்த காவலர்கள், மருத்துவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்கள கண்ணியப்படுத்தணும்னு சொல்லிட்டு. இரண்டாவது முஸ்லீம் யாருன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்காக விளையாடிய முதல் முஸ்லீம் பிளேயர் உஸ்மான் கவாசா. உஸ்மான் கவாசாவுக்கு தான் இந்த பாராட்டு என்பது ஆஸ்திரேலியாவுடைய மக்களுக்கு மக்கள் மூலமாக இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இறுதியாக அவருடைய தருணத்தை முடிக்கும் போது அவர் சுஜூது செய்து இறைவனுக்கு நன்றி செலுத்தி அவர் தனது கெரியரை முடிச்சுக்கிறாரு. ஸோ இவருடைய கெரியரை பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பாகிஸ்தான்லேருந்து வந் பாகிஸ்தான்லேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு எட்டு வயசில் வர்றாரு. வந்து பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜனவரி ஆறில் வந்து கிரிக்கெட்டுக்குள்ளே வராரு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே ஜனவரி ஆறு ஜனவரி ஆறில் கெரியர் ஆரம்பித்து ஜனவரி ஆறுலேயே முடிச்சுக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் நான் வந்து வெற்றி அடைந்தாலும் சரி, தோல்வி அடைஞ்சாலும் சரி, அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தையை பயன்படுத்துவேன். அதாவது தோல்வி அடைஞ்சாலும் புற புகழனைத்தும் இறைவனுக்கு, நான் வெற்றி அடைந்தாலும் புகழனைத்தும் இறைவனுக்கு அப்படிங்கிற டேமெல்லாம் பயன்படுத்துவேன். நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறத பெருமை கொள்கிறேன். பலஸ்தீனுக்கு ஆதரவாக இவர் வந்து ஒரு பிளாக் டேக் அணிஞ்சார், அதற்காக கண்டனம் தெரிவிக்கப்பட்டார். அதே போல் அனைத்து உயிர்களும் சமம், அனைத்து மனிதர்களுக்கும் சம உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி சில வாசகங்கள் அவருடைய ஷூவில் வந்து ஒரு டைம் போட்டிருந்தார், அதற்காகவும் கண்டிக்கப்பட்டார். அவருடைய பேட்டில் வந்து புறா அப்படின்னா சமாதான அறிகுறி தானே, ஸோ சமாதான அறிகுறியாக இருக்கக்கூடிய புறாவை வந்து தம் பேட்டில் போடணும்னு சொல்லக்கூடிய விண்ணப்பங்களை கூட ஆஸ்திரேலியாவுடைய கிரிக்கெட் வாரியத்துக்கு முன்வைத்தாங்க வைத்தார். அது நிராகரிக்கப்பட்டது. நீங்கள் உஸ்மான் கவாசாவுடைய ஜெர்சி நம்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்றுன்னு போட்டிருக்கும். ஹசீம் அம்லாவுடைய ஜெர்சி நம்பர் கூட ஒன்று தான். ஹசீம் அம்லாவாகட்டும் உஸ்மான் கவாசாகட்டும் நம்பர் ஒன்று ஜெர்சியில் போட்டதுக்கு அர்த்தம் என்னென்னா, இறைவன் ஒருவன்.